Hi friends, welcome to my channel Sundari Creatives. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு saree தான் வந்து உங்களுக்கு கோட் அடித்து காமிக்க போகிறேன். இப்போ தீபாவளி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மிஷின் இருக்குது, ப்ளவுஸ் நம்ம இன்னுமே மற்றவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சாரியை நீங்கள் ஓரம் அடித்து கொடுக்கலாம். அதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வரும். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ், ஒரு அஞ்சாறு saree stitch பண்ணால் கூட நமக்கு அது ஏர்னிங்ஸ் தான். அடுத்து பார்த்திங்கன்னா saree falls அடிக்கிறது, இது நெக்ஸ்ட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன ஒர்க்கை பண்ணோன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு சின்ன ஏர்னிங்ஸாவது கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா வரைக்கும் கூட நம்ம ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் வந்து வீட்டில் மிஷின் மட்டும் வச்சுட்டு அது நமக்கு மட்டுமே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தால் கூட saree ஓரம் அடிக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, அப்புறம் சுடிதார், ரெடிமேட் சுடிதார் தான் மேக்ஸிமம் நிறைய பேர் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அதுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ப்ளவுஸு சாரியில் வந்து கார்னர் வந்து கரெக்டாக கட் பண்ணாமல் விட்டேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக பெண்டான மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதை கட் பண்ணிவிட்டு நான் அதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இப்போ கிளியராக தெரிந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் ஃபுல்லாக போடும்போது அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்துட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் சாரியை வந்து கரெக்டாக நேர் லைன் எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. நான் டேரெக்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.